THAMIZHA THAMIZHA பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர், நடிகர் சங்க தலைவர் விஷால் ரெட்டி அவர்கள் தனது நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளில் நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்கப்படும், அதன் பிறகு எனக்கு திருமணம், சாய் தன்சிகாவோடு டிசம்பர் மாதத்தில் எனக்கு திருமணம் நடக்க இருக்கிறது என்கின்ற அறிவிப்பை விஷால் ரெட்டி இன்று அறிவித்திருக்கிறார். இந்த விஷாலுடைய வரலாறை நாம் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜி கே ரெட்டி என்ற ஒரு த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் sarathkumar ஐ வைத்து ஒரு படம் இயக்குகிறார். அந்த படம் பல வருடங்களாக திரைக்கு வராமல் பல கோடி நட்டமடைந்து இந்த ஜி கே ரெட்டி பல கோடி கடனாளியாகி திரைப்பட இயக்கத்திலிருந்து வெளியேறுகிறார். இது கடந்த காலத்தில் நடந்த ஒரு கசப்பான சம்பவம். அதற்காக sarathkumar ஐ பழிவாங்க வேண்டும் என்று விரும்பிய இந்த விஷால் ரெட்டி sarathkumarஉடைய மகளான varalakshmiயை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று இரண்டு பேரும் ஒன்றாக திரைப்பட துறையில் இணைந்து பணியாற்றுகிறார்கள். இப்படி பல மாதம் விஷால் varalakshmi திருமணம் செய்ய போகிறார், varalakshmi திருமணம் செய்ய போகிறார் என்று. ஆனால் அந்த திருமணம் நடக்கவே இல்லை கடைசி வரை. என்ன காரணத்திற்காக நடக்கவில்லை என்றால், விஷால் sarathkumar ஐ பழிவாங்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு varalakshmiயை திருமணம் செய்வதாக ஏமாற்றி அவ அவரை தன்னுடைய தந்தை ஜி கே ரெட்டி பல கோடி ரூபாய் இழப்புக்கு sarathkumar தான் காரணம். அதற்காக அவருடைய மகளை நான் பழி வாங்கி விட்டேன் என்ற அளவுக்கு செய்திகளை கொண்டு போகிறார். இதுக்குள்ளே ஒரு உள்ள அர்த்தம் ஒளிந்து கிடக்கிறது, மறைந்து கிடக்கிறது. இருந்த போதிலும் இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்த கசப்பாவ கசப்பான அனுபவங்களை நம்ம விட்டுவிட முடியாது. திரைப்பட நடிகர்களை பொறுத்தவரை அவர்களை நாம் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். காரணம், அவர்கள் உல்லாச வாழ்க்கை உனக்கே சொந்தம் டயட டயட என்பதைப் போல அவர்களுக்கு மனிதாபிமானமோ குடும்ப உறவோ இதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கங்களோ இதையெல்லாம் அவர்களுக்கு துளியும் கிடையாது. மனிதாபிமானியாக இருந்த ஒருவர் என்றால் எம்ஜிஆரை மட்டும் சொல்லலாம். பல அபலைகள், பல விட்டில் பூச்சிகள், பல பெண்கள், பல பேர் இவர்கள் இந்த திரைப்பட துறையிலே ஏமாற்றப்பட்டிருக்கிறார். கேரளாவிலே ஒரு ஹேமா கமிட்டி, தமிழ்நாட்டில் ஏமாந்த போனவர் கமிட்டியே இல்லை. பல பெண்கள், பல பெண்கள், பல நடிகர்கள் வெளியே வர முடியாது. அந்த அளவுக்கு அவர்கள் மீது கண்ணீர் கதை, மிகப்பெரிய சோகம். பல பெண்களால் ஏமாற்றப்பட்டு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. அதன் பிறகு ஒவ்வொரு நடிகையோடும் நான் திருமணம் செய்ய போகிறேன், நிச்சயார்த்தம் செய்ய போகிறேன் என்றெல்லாம் விஷால் ரெட்டி தொடர்ந்து கிசு கிசுக்களை ஊ சில அவருக்கு சொ சொந்தமான சில ஊடகவியலாளர்களை வைத்து அவரே செய்தியை பரப்புவார். காசுக்கு விலை போகக்கூடிய சில கோடாரி காம்புகள் த திரைப்பட பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில் பிரசாத் ஸ்டுடியோ வாசலிலே படுத்து கிடக்கக்கூடிய பல பேரை பார்க்கிறோம். அதில் சுயமரியாதை உள்ள பல பேரையும் பார்க்கிறோம். நான் சொல்லுவதெல்லாம் சுயமரியாதையே இல்லாமல் எந்த செய்தியை வேண்டுமானாலும் உருவாக்கக்கூடிய, எந்த செய்தியை வேண்டுமானாலும் பரப்பக்கூடிய பல மனசாட்சியற்ற மனிதர்களை நாம் அங்கு பார்க்க முடிகிறது. அதே போன்றுதான் நீங்கள் அனிஷா என்கின்ற ஒரு கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்த பெண் விஷாலை திருமணம் செய்வதற்காக காத்துக்கொண்டு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்டு நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட அந்த நடுப்பட்ட கா காலத்தில் பல நடிகைகளோடு தொடர்பிலே இருக்கிறார், பல திரைமறைவு வாழ்க்கையில் வாழ்கிறார் என்று தெரிந்து கொண்ட அந்த பெண், அந்த ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்த பெண் தப்பி ஓடுகிறாள். விஷாலை பார்த்து தலைதெறிக்க ஓடுகிறாள். சென்னையில் தொடங்கிய ஓட்டம் ஆந்திரா போய் தான் நின்று திரும்பி பார்க்கிறார். அந்த அளவுக்கு இவருடைய திரைத்துறை கொட்ட கொட்டங்கள் லண்டனிலே, அமெரிக்காவில் தொப்பியை போட்டுக்கொண்டு ப பல அங்கே இருக்கக்கூடிய பல பெண்களோடு சுற்றி திரிவதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வீடியோ எடுத்த எல்லாம் பார்க்க முடிந்தது. இது இவர்களுடைய பொழுதுபோக்கு. வெளி உலகத்திலே தங்களை கண்டுபிடித்துக் கொள்வார் என்பதற்காக நீங்கள் தொப்பியோடு கூடிய உடையை பொருத்தி கொண்டு ஐரோப்பா நாடுகளிலே உல்லாச வாழ்க்கை, மது விருந்து, மாது விருந்து, போதை விருந்திலே இவர்கள் உல்லாசமாக திரும்பிய பக்கமெல்லாம் இவர்களுக்கு ஒரு பெரிய உல்லாச விடுதிகள் மாறி இருக்கிறது. அதன் விளைவு அந்த இரண்டாவது நிச்சயதார்த்தம் அனிஷா திருமணம் நடக்காமலே முறிவு ஏற்பட்டு விட்டது. அதன் பிறகு பல நடிகைகளோடு இப்பொழுது கேரளாவில் சர்ச்சைக்கு உண்டான லட்சுமி மேனன் வரை பல நடிகைகளோடு இந்த விஷாலுக்கு நிச்சயம் செய்ய போகிறோம், தோ திருமணம் செய்ய போகிறோம் என்றெல்லாம் செய்தி வந்தது. ஆனால் இவரை எது பாதுகாக்கிறது என்றால் நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர். ஒரு தமிழன் கூட கிடையாது. சூடு சொரணை உப்பு உரப்பு தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு தமிழன் கூட இல்லாமல் இறக்குமதி ரெட்டிகளை வைத்து அவர் பின்னாலே நிற்கக்கூடிய சுயமரியாதையற்ற தமிழர்களிலே பல பேரை பார்க்க முடிகிறது. இப்பொழுது சாய் தன்சிகா என்கின்ற ஒரு தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு தமிழச்சி, இவள் இவர் விளையாட்டு வீராங்கனை, சண்டை பயிற்சி வீராங்கனை. இவர் எடுத்த அந்த ஒரு திரைப்படம் திரைக்கு வருவதிலே பல சங்கடங்கள், பல பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் அதை மீறி வெளியே வருவதற்கு திரைப்பட நடிகர் சங்க தலைவர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷாலிடம் உதவி கேட்டு வருகிறார். அப்படி உதவி கேட்டு வருகிற இந்த பெண் சாய் தன்சிகா என்கின்ற அந்த பெண் இந்த திரைப்படம் வெளியாவதற்கு உதவி செய்த காரணத்தோடு இவரை வாழ்க்கை துணைவியாக, வாழ்க்கை உதவியாளராக, இணையராக இந்த சாய் தன்சிகா இவரை ஏற்றுக்கொண்டு விட்டார். நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது, நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டது, இப்படியே செய்தி வந்து கொண்டிருக்கிறது. திருமணம் எப்பொழுது? விரைவிலே அறிவிக்கிறேன். ஒன்பது ஆண்டு காலம் இந்த நடிகர் சங்க கட்டிடம் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். பல பேர் அதை விற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த இடம் பல வங்கிகளுக்கு போகிறது, பல ஆந்திரா நிறுவனங்களுக்கு போகிறது, பல ஆந்திராவை சேர்ந்த கட்டுமான நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கு போகிறது. இப்படி சங்கரதாஸ் சுவாமிகள் உருவாக்கிய அந்த நடிகர் சங்க இடம் பல தில்லுமுழுகளுக்கு உடந்தையாக இருக்கிறது.
sarathkumar ரா ராதாரவி காலத்தில் இது பல சர்ச்சைகளுக்கு உள்ளாகிறது. திரைப்படத்துறை சரத்குமாரிடமிருந்தும் ராதாரவியிடமிருந்தும் மீட்டெடுக்க வேண்டும் என்று விரும்பிய அன்றைய கருணாநிதி முதலமைச்சர் பூச்சி முருகனை உள்ளே அனுப்புகிறார். பூச்சி முருகன் தான் திமுகவுடைய பலமான ஆதரவோடு களமிறங்குகிறார் சரத்குமாருக்கும் ராதாரவிக்கும் எதிராக. சரத் sarathkumar அதிமுக பின்னணி, ராதாரவி அதிமுக பின்னணி. இவர்களிடமிருந்து நடிகர் சங்கத்தை திமுகவின் பக்கம் கொண்டு வர வேண்டும். இதற்காக கிடைத்தவர் தான் விஷால் ரெட்டி. விஷால் ரெட்டியை திமுக கருணாநிதியை ஆதரிக்கிறார் மறைமுகமாக. இதன் விளைவாக எதிர்த்து நிற்ப நிற்கக்கூடிய சரத்குமாரும் ராதாரவியும் சிறிது சிறிதாக அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். இப்படி அப்புறப்படுத்தப்பட்டு இந்த விஷால் ரெட்டியை முன்னிறுத்தி, சிவகுமார் குடும்பத்தை முன்னிறுத்தி, நாசரை முன்னிறுத்தி இந்த நடிகர் சங்க தலைவர் பதவியும் தயாரிப்பாளர் சங்க பதவியும் விஷாலிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு sarathkumar ராதாரவி வெளியேற்றத்திற்கு பிறகு முழுமையாக இவர் கட்டுப்பாட்டுக்கு வந்து விடுகிறது. இதில் பல கோடி ரூபாய் ஊழல் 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 பல கோடி ரூபாய். சிங்கப்பூரில் நடத்துகிற ஸ்டார் நைட் சன் பிக்சர்ஸுக்கு அதை ஒளிபரப்பதற்கு விற்கப்பட்டு எத்தனை கோடி வாங்கினார்கள், எத்தனை கோடி திரைமறைவு, வெள்ளை எவ்வளவு, கருப்பு எவ்வளவு, இன்று வரை செய்தி வெளியே வெளியே வரல. இப்படி பல செய்திகள், இப்படி பல திரைமறைவு வேலைகள், இத்தனைக்கும் விஷால் தான் பொறுப்பு. ஆனால் விஷால் சாய் தன்சிகா திருமணம் என்பது டிசம்பர் மாதம். அந்த மாதத்தில் நடிகர் சங்க கட்டிடம் கட்டி முடிக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஆனால் பல பேர் இதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், பல பேர் இதை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். விஷாலை விட்டால் வேறு நாதி இல்லை, விஷாலை விட்டால் வேறு ஆட்களே இல்லை என்கின்ற நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிட்டார்கள். விஷாலை பொறுத்த வரைக்கும் திருட்டு விசிடியை ஒழிக்கிறேன் என்று நடிகர் சங்கத்தில் இருந்த பல கோடி ரூபாயை எடுத்து தன்னுடைய திருட்டு விசிடி ஒழிப்பதற்காக பயன்படுத்தினாரா அல்லது தனக்கு பயன்படுத்தினாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இருந்த போதிலும் இந்த விஷால் உடைய நிர்வாகத்திலே பல ஊழல் நடந்திருப்பதாக பல பட்டியல்கள் தயாராக இருக்கிறது. இந்த ஒம்பது ஆண்டு காலம் ஒரு nadigarsangam கட்டி முடிப்பதற்கு தேவைப்படுகிறது என்றால் கண்டிப்பாக இதற்கு பின்னாலே மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கிறது, ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கிறது, பணம் கையாடல் இருக்கிறது, பல பேருடைய உழைப்பு திருடப்பட்டு இருக்கிறது. ராதாரவி சரத்குமாரிடமிருந்து மீட்கப்பட்டு இது மீண்டும் அதே நடவடிக்கை தொடர்ந்தால், ஒம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டால் இது எப்படி ஒரு சரியான நிர்வாகமாக இருக்கும்? ஒம்பது மாதத்திலே கட்டி முடிக்கிறான் பல கட்டிட உரிமையாளர்கள். பல அடுக்குமாடி குடியிருப்பு இரண்டு வருடத்தில் மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் கட்டி முடிக்கப்படுகிறது. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏறக்குறைய ஒரு ஊரையே உருவாக்குகிறார். இரண்டாயிரம் பேர் குடியிருக்கக்கூடிய ஒரு நகரத்தையே தீர்மானிக்கிறார். ஜெயின் பில்டர்ஸ் சாலி கிராமத்தில் ஒரு பெரிய நகரையே உடைத்து தரைமட்டம் செய்துட்டு மீண்டும் ஒரு நகரை உருவாக்குகிறார். முதலில் கட்டிய அந்த கட்டடம் இடை இடிந்து விழுகிறது ஒரு சில பல வருடங்களில். இப்படியாக கட்டுமான நிறுவனங்கள் அரசு நிலத்திலே கட்டிடம் கட்டி வைக்கக்கூடிய பல நிறுவனங்கள் வளர்ந்திருக்கிறது. ஆனால் நடிகர் சங்கத்திற்கு ஒம்பது ஆண்டு காலம் எதற்கு? ரஜினி ஒரு படத்துக்கு இரநூறு கோடி ரூபாய் வாங்குறார், விஜய் இரநூறு கோடி வாங்குறார், அஜித் இரநூறு கோடி வாங்குகிறார். இப்படி பல நடிகர்கள் இரநூறு கோடி முன் வாங்குகிற இந்த நடிகர்கள் ஏன் திரைப்பட நடிகர் சங்க கட்டடத்தை திரும்பி பார்ப்பதில்லை? அடிப்படையாக நாடக கலைஞர்களால் உருவாக்கப்பட்டு சங்கரதாச சுவாமிகளால் உருவாக்கப்பட்ட இந்த nadigarsangam அந்த காலத்தில் அவர் அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு. திடீரென்று முளைத்த ரித்தீஷ் என்ற ஒரு திரைப்பட நடிகர், நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் இந்த விஷாலையும் நாசரையும் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக உழைத்தார். ஆனால் அந்த ரித்தி ரித்தீஷ் நினைவு கூறப்படாமலே மறைந்து போனார். அவர் குடியிருந்த அந்த வீட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் பல பேர் ஆக்கிரமித்து கொண்டார்கள். ஆனால் அவர் ரித்தீஷ் மிகப்பெரிய பெரும் தொகையை செலவு செய்து இந்த விஷாலுக்கு ஒரு பெரிய தலைவர் பதவியை பெற்றுக் கொடுத்தார். இது போன்ற பல திரைமறைவு விஷயங்களை மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.